எஸ்.எஸ். தென்னரசு. 1929ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தார் எஸ்.எஸ். தென்னரசு. தனது படைப்புகளின் வழியே திராவிட இயக்க கருத்துக்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்த கொள்கை பற்றாளரான இவர் முத்தமிழறிஞர் கலைஞரால் சிறுகதை மன்னன் என்ற பட்டம் பெற்றவர். சேதுநாட்டுச் செல்லக்கிளி, துங்கபத்திரை உள்ளிட்ட படைப்புகளை தமிழ்ச் சமூகத்திற்கு ஈந்தளித்துள்ளார். கழகத்தின் திருப்பத்தூர் கிளை செயலாளராக துவங்கி வட்டச் செயலாளர், மாவட்ட செயலாளர், கழக அமைப்புச் செயலாளர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். மிசாவில் கைது, இந்தி எதிர்ப்பு போராட்டம் என கழகம் முன்னெடுத்த பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்து எண்ணற்ற முறை சிறை சென்றவர். தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிய பொறுப்புகளை வகித்த இவர் தமிழ்நாடு அரசின் பேரறிஞரின் பெயரிலான அண்ணா விருதும் கலைமாமணி விருதும் பெற்ற பெருந்தகையாளர். பல்வேறு துறைகளில் பணியாற்றி தமிழ் மக்களுக்காக உழைத்த எஸ்.எஸ். தென்னரசு அவர்கள் 1991ஆம் ஆண்டு காலமானார்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.